World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இளம்பிள்ளையைச் சேர்ந்த PM Ganesan ஐயா அவர்கள் பேசக்கூடிய தலைப்பு, அதாவது ஒரு குலத்தொழில், அதாவது தொன்று தொட்டு இப்போ அப்பா செஞ்சார், மகன் செஞ்சார், பேரன் செய்கிறார் அப்படின்னு ஒரு ஜாதகத்தில் தொன்று தொட்டு வரும் இல்லையா? குலத்தொழில், ஒரு தொழிலை குலத்தொழிலை அல்ல, தொன்று தொட்டு செய்கின்ற ஒரு அமைப்பு இருக்கும் இல்லையா? அந்த நிலையை தான் இப்போ அவர் சொல்ல வர்றாரு. அவர் மூத்த ஜோதிடர், நல்ல அனுபவமிக்கவர். பரம்பரை தொழில் யோகம் ஜாதக அமைப்பு என்ற தலைப்பில் நம்மோடு பேச வருகிறார். அவரை பலத்த கரகோஷத்தின் இடையே நாம் அவரை பேச வருமாறு அன்போடு அழைப்போம்.
நவசக்தி ஜோதிட குழுவின் நடத்தும் 14வது கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கும் அன்பு ஜோதிட சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நவசக்தி ஜோதிட குழு நிறுவனரும் தலைவருமான மதிப்புக்கும் மரியாதைக்குரிய வேலு சிவா அவர்களுக்கு என் வாழ்த்துக்களோடு கூடிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அற்புதமான கருத்தரங்கிற்கு இடத்தை தந்து மதிய உணவை தந்து கொடைவள்ளல் மிக அற்புதமான தயாள குணம் படைத்த ஜோதிடத்தில் மிகுந்த ஆர்வமுள்ள அருண் ராம், மதிப்புக்குரிய அருண் ராம் அவர்களுக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கிற்கு முதல் முதலாக பேச எனக்கு சிபாரிசு செய்து எனக்கு அனுமதி பெற்று தந்த அருமை நண்பர் சேலம் வேல் ஸ்ரீராம் அவர்களுக்கு என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாது இந்த நல்லதொரு கருத்தரங்கை உலகெங்கும் எடுத்து சென்று அனைவருக்கும் பகிருமாறு செய்து கொண்டு சிறப்பான முறையில் செய்து வரும் அருமை நண்பர் முத்துப்பாண்டி ஐயா அவர்களுக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு பரம்பரை தொழில் செய்யும் யோகம் யாருக்கு? இது நல்ல ஒரு தலைப்பு, மிக அற்புதமான தலைப்பு.
பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தொழில் வகையில் வர்ணாசிரமத்தின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டது. வர்ணாசிரமத்தின் வகையை கொண்டு தான் நம்மளுக்கு தொழிலை பிரித்து கொடுத்தாங்க. அதாவது பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர், இந்த 4 வகையான வர்ணாசிரமத்தின் அடிப்படையில் தொழில் பிரித்து கொடுக்கப்பட்டது. அதே சமயத்தில் இந்த 15ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் இந்த வர்ணாசிரம முறைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக மாறி எல்லா இதில் சத்திரியர்கள் வைசியருடைய தொழிலை செய்யலாம், வைசியர்கள் சத்திரியருடைய தொழிலை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி மாறிக்கிட்டே வந்துடுச்சு. இப்போ இருப்பினும் தற்போது 100க்கு 20% தான் அந்த குலத்தொழிலை செய்துக்கிட்டு வராங்க அப்படின்னே சொல்லலாம். அதுவும் குறிப்பாக குலத்தொழில் வேறு, பரம்பரை தொழில் வேறு. அதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். இந்த பரம்பரை தொழிலாக விவசாயம், நெசவு, கண்ணார், தட்டார், சிற்பி, அது மாதிரி ஆலய அர்ச்சகர், இது போன்ற தொழில் உள்ளவர்கள்லாம் இப்பயும் கூட அந்த பரம்பரை தொழிலாக செய்துக்கிட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். அப்படின்னாலும் கூட இவருடைய இளைய தலைமுறைகள்லாம் பல்வேறு தொழிலுக்கு சென்று ஆதிக்கம் செலுத்தி அதன் மூலமாக புகழும் பேரும் பெற்றுக்கொண்டு வருவதை இப்போ நம்ம பார்க்கலாம். எப்படி தான் அவர்கள் இளைய தலைமுறைகள் மாறி வந்தாலும் கூட அவர்கள் வளர்ச்சி அடைஞ்ச பிறகு அதுக்கப்புறம் ஒரு கால மாற்றத்தால் உயர்ந்து செல்வாக்குடன் வாழ்ந்தாலும் கூட பெரும்பாலும் 3 தலைமுறைகளுக்கு அப்புறம் அவர்கள் வீழ்ச்சி அடைவதை நம்ம கண்ணால் பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் அந்த தொழிலே காணாமல் போயிடுது. குறிப்பாக ஆன்மீகத்துறை, அரசியல் துறை, சினிமா துறை, இசைத்துறை, தொழில்நுட்பத்துறை, இது போன்ற பல்வேறு துறைகள் இருப்பவரெல்லாம் இப்பயும் கூட பிரபலமாகவும் புகழ்பெற்று செல்வாக்குடன் வாழ்ந்து வர்றதை நம்ம பார்க்குறோம். அதில் பாருங்க, 3வது தலைமுறைக்கு அப்புறம் காணாமல் போயிடுறாங்க. உதாரணமாக அரசியல் துறை எடுத்துக்கிட்டோமா, ஜவஹர்லால் நேரு, அதுக்கப்புறம் அன்னை இந்திரா காந்தி, அதுக்கப்புறம் ராஜீவ் காந்தி, அதுக்கப்புறம் ராகுல் காந்தி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறார். அதே போல் சினிமா துறை எடுத்துக்கிட்டோமா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், அவருடைய மகன் பிரபு, அதுக்கப்புறம் விக்ரம் பிரபு, அதுக்கப்புறம் ஒன்றும் வளர்ச்சி இல்லாமல் போயிடுது, படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சி போயிடுது. அது மட்டும் இல்லாமல் கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி, இதுக்கப்புறம் எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. அதை விட ஹைலைட்டாக சொல்லப்போனால் இதே சேலத்தில் 7 தலைமுறைகளாக அந்த பாரம்பரிய முறையில் பரம்பரை பரம்பரையாக சிவராஜ் சித்த வைத்தியசாலை இன்னமும் நடந்துகிட்ருக்குது. அதிலிருந்து வர்ற பேரம் பேத்திகள்லாம் பல்வேறு துறைக்கு போயிட்டாலும் கூட 7 தலைமுறைகளாக இந்த தொழிலை நடத்திக்கிட்டு என்றைக்கும் வராங்க அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இதுபோல் எண்ணற்ற துறையில் புகழ்பெற்ற வாரிசுகள் எல்லாமே வேறு துறையில் கால் பதித்தாலும் தகப்பனை போலவோ அல்லது தாத்தாவை போலவோ பெயர் பெற முடியல, புகழ் பெற முடியல, அதுக்கான வாய்ப்பை அந்த இறைவன் அவர்களுக்கு தர்றதில்லை அப்படின்னே சொல்லலாம். அப்போது ஜாதக ரீதியாக கிரகங்கள் ரீதியாக ஒருத்தருக்கு பரம்பரை தொழில் எப்படி அமையும், இதுதான சப்ஜெக்டு. அப்போ உங்களுடைய லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி, அப்பாவுக்கு தொழில் ஸ்தானாதிபதி உங்களுக்கு 6ஆம் அதிபதி, தாத்தாவுக்கு தொழில் ஸ்தானாதிபதி உங்களுக்கு 2ஆம் அதிபதி. ஆக 2, 6, 10 இந்த 3 பேர் தான் பரம்பரை தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். இவைகள் ஒன்று சேர்ந்தாலும் பரிவர்த்தனை பெற்றாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சாரத்தலைய பரிவர்த்தனை பெற்றாலும் கூட அவங்க பரம்பரை தொழிலை செய்துட்டு வராங்க அப்படின்னு இப்போ கண் கூட நிறையா உதாரண ஜாதகத்தை சொல்லலாம். இருந்தாலும் மேலும் இந்த 2, 6, 10ஆம் அதிபதிகள் ஆட்சி உச்சம் பெற்றாலும் நவாம்சத்தில் இயற்கை சுபர் வீடுகளில் நின்றாலும், இதை விட முக்கியமாக இந்த 2, 6, 10 குடையவர்கள் நின்ற நட்சத்திர பாதம் புஷ்கர நவாம்சமாக இருந்தால் மிகுந்த செல்வாக்குடனும் ஆடம்பர வசதியுடனும் அதே மாதிரி மிக்க உலக புகழ் பெற்று வாழ்கிறார்கள் அப்படின்னு இப்போ நாம் பார்க்கலாம். அப்போ அந்த புஷ்கர நவாம்சம் அப்படின்னா அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா, புஷ்கர நவாம்சத்தை பற்றி நாம் நிறையா கேள்விப்பட்டிருப்போம். நம்ம ஜாதகத்தில் எத்தனையோ யோகங்கள் இருந்தாலும் கூட ஆயிரக்கணக்கான யோகம் இருக்குது நம்ம ஜாதகத்தில். அதில் சில யோகங்கள் மட்டும்தான் நம்மளுக்கு ராஜயோகத்தை தரும். அதுலேயும் இந்த புஷ்கர நவாம்ச பாதத்தில் ஒரு கிரகம் உக்காந்து அதனுடைய திசாபுத்தி நடக்கும்போது தான் மிகுந்த ஆச்சரியமான பலனை நாம் பார்க்கலாம். இதுதான் நமக்கு முன்னோர்கள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்பா ஜோதிடம் சூத்திரம் புதுமையை கண்டறிந்த தங்கராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
பழைய நூல்கள்லாம் பார்த்தீங்களா இதை பற்றி பெருசாக சொல்லலை. புஷ்கராம நாமத்தை பற்றி சில நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறாங்க. காளிதாசர் எழுதிய உத்தரகலாமிர்தம் அப்படிங்கிற நூலும், வைத்தியநாத தீட்சிதர் அப்படிங்கிற எழுதும் பாரிஜாதம் அப்படிங்கிற புத்தகங்களையும் இந்த புஷ்கர நாமத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக காலவிதானம் அப்படிங்கிற பழம்பெரும் நூலில் முகூர்த்தம் குறிக்கிறதுக்காக இந்த புஷ்கர நாமத்தை பயன்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதும் பார்க்கலாம். அப்போ ஒரு தாலி கட்டக்கூடிய நேரம், முகூர்த்த நேரம் 1.5 மணி நேரம் அப்படின்னா அதில் இடையில் வரக்கூடிய புஷ்கர நாமாம்சம் ஒரு 12 நிமிஷம் 13 நிமிஷம் தான். அந்த 13 நிமிஷத்துக்கு உள்ளே தாலி கட்டும்போது மாப்பிள்ளைக்கு தோஷங்கள் இருந்தாலும் பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்கள் பாதிப்பு குறையும் அப்படிங்கிறதுனால அந்த புஷ்கர நவாம்சம் வருகின்ற அந்த சில நிமிடங்களில் தாலி கட்ட சொல்லி சிபாரிசு செஞ்சிருக்காங்க. அப்போது தற்கால அளவில் கூட இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, 3:30 to 4:30, அந்த நேரத்தில் ஒரு திருமணம் செஞ்சால் எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தனாகும் அப்படிங்கிறனால தான் தற்காலத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் தாலி கட்ட சொல்கிறாங்க. அதே மாதிரி வாஸ்து அப்படிங்கிற அமைப்பில் வச்சு பார்த்தீங்களா, வருஷத்தில் 8 மாதம் வரும், மாதத்துக்கு ஒரு நாள் வாஸ்து நாள் வரும். அந்த நாள் அமாவாசையாக இருந்தாலும் சரி, அஷ்டமியாக இருந்தாலும் சரி, நவமியாக இருந்தாலும் சரி, ராகாலமாக இருந்தாலும் சரி, யமகண்டமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த வாஸ்துக்குரிய அந்த நாளில் நாம் வந்து அந்த குறிப்பிட்ட நாளிகையில் நாம் கிரகப்பிரவேசம் பண்ணும்போது வாஸ்து பூஜை போடும்போது இதெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்துறது இல்லை அப்படிங்கிறதால தான் அந்த நாள் ஒரு பரிசுத்தமான நாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளை நம்ம நல்ல முறையில் செய்கிறாங்க. இந்த ராசி மண்டலத்தில் மொத்தம் 108 பாதங்கள் இருக்குது. அந்த 108 பாதங்களில் சில குறிப்பிட்ட நட்சத்திர பாதங்கள் தான் மிகுந்த ஒளி தருது அப்படிங்கிறத, அதில் பயணிக்கக்கூடிய கிரகம் மிகுந்த நல்ல பலனை அள்ளி தருது அப்படிங்கிறதும் நீண்ட ஆய்வுக்கு பின்னால் கண்டறிஞ்சாங்க நம் முன்னோர்கள். அதற்கு பெயர் தான் புஷ்கர நவாம்ச பாதம். இந்த புஷ்கரம் அப்படின்னா தூய்மையானது, பரிசுத்தமானது. புஷ்கரணி இப்போ திருப்பதியில் பார்த்துருப்பீங்க, அந்த குளத்தில் நாம் புஷ்கரணி குளம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பரிசுத்தமானது அப்படின்னு பேர். இதே போல தான் நான் புஷ்கர நவாம்ச பாதத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தினா அந்த வீடு பாபர் வீடாக இருந்தாலும் சரி, பகைவர்கள் சூழ்ந்த வீடாக இருந்தாலும் சரி, அல்லது நீச்ச வக்கர அஸ்தமனம் அடைஞ்சிருந்தாலும் சரி, 3, 6, 8, 12 இருந்தாலும் சரி, இந்த புஷ்கர நவாம்சத்தில் நின்ற கிரகம் மிகுந்த வெளிச்சத்தை ஒளியை கொடுத்து அந்த வீட்டினுடைய இருளை நீக்கி நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பொதுவாக ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் நீச்சம், பகை, அஸ்தமனம், வக்கர நிலையில் இருந்து திசாபுத்தியில் கெட்ட பலனை கொடுத்தாலும் கூட அந்த இடத்துல புஷ்கர நாமத்தில் ஒரு கிரகம் இருந்துட்டா அந்த கெட்ட பலன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறாங்க.
அப்போ எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சரி, குறிப்பாக நவாம்சத்தில் இயற்கை சுவர் வீடான, இயற்கை சுவர் வீடுன்னா தனுசு மீனம், ரிஷபம் துலாம், மிதுனம் கன்னி, கடகம், இந்த 7 வீடுகளில் இருக்கக்கூடிய கிரகம் பகை கிரகமாக இருந்தாலும் சரி பாப கிரகமாக இருந்தாலும் சரி கெடுபலனை குறைச்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால தான் இந்த புஷ்கரநாம பாதங்கள்லாம் அங்கே தான் போய் அமரும். அந்த வகையில் சில குறிப்பிட்ட நட்சத்திரத்தின் வழியாக இந்த நவாம்சத்தை நாம் பார்த்தோமாக்க 9 கிரகங்கள்லேயே கேது, செவ்வாய், புதன் இந்த 3 கிரகங்களை புஷ்கரநாம லிஸ்ட்டில் சேர்த்துறதில்லை. காரணம் என்னன்னு சொல்லப்படலை. அதாவது கேது நட்சத்திரமோ புதன் நட்சத்திரமோ கண்டாந்த நட்சத்திரத்தின் வர்றதுனாலையோ அல்லது அட்டமாதிதி செவ்வாய் வர்றதுனாலையோ அந்த 3 கிரகங்களுடைய நட்சத்திரத்தை புஷ்கரநாமத்தில் இணைக்கலை. அதே மாதிரி மீதமுள்ள சூரியன், சந்திரன், குரு, சனி, ராகு இவங்கெல்லாம் இந்த 6 நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு நன்மையும் மேன்மையும் தரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது குறிப்பாக நெருப்பு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோமா 7ஆம் பாதம் 9ஆம் பாதம், நில ராசின்னு எடுத்துக்கிட்டிங்களா 3ஆம் பாவம் 5ஆம் பாவம், காற்று ராசின்னு எடுத்துக்கிட்டிங்களாக்க 6ஆம் பாதம் 8ஆம் பாதம், நீர் ராசின்னு எடுத்துக்கிட்டிங்களா 1ஆம் பாதம் 3ஆம் பாதம். இதுதான் புஷ்கர நவாம்ச பாதங்கள். இதை நினைவில் வச்சுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த புஷ்கர நவாம்ச பாதங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் சிரமம். இதை எளிமையான முறையில் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். அந்த பாதங்களை எண்ணிக்கிட்டு வர வேண்டியது அவசியம் இல்லை. இந்த சுருக்கமான முறை 2-3 கருத்தரங்களை சொல்லியிருந்தாலும் கூட உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்காக இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சூரியன் அப்படின்னு எழுதிக்கிங்க. சூரியன் அப்படின்னு எழுதிட்டீங்களா, நியூமராலஜி பிரகாரம் சூரியனுக்கு என்ன எண் கொடுக்கப்பட்டிருக்குது? சூரியன் அப்படின்னு எழுதுனீங்கன்னா சூரியனுக்கு உண்டான நியூமராலஜி என்ன? 1. அப்புறம் சூரியனுக்கு பக்கத்தில் 1 அப்படின்னு எழுதிக்கிங்க. அந்த 1ஆம் நம்பருக்கு நட்பு எண் 4. அந்த 4ஐயும் சூரியனுக்கு பக்கத்தில் எழுதிக்கிங்க, 1 4. அப்போ சந்திரன் அப்படின்னா நியூமராலஜி பிரகாரம் எண் 2. சந்திரன் அப்படின்னாவே இன்னொரு கிரகம் உடனடியாக நம்மளுக்கு ஞாபகம் வரும், எது? சனி. அப்போ அந்த சனியும் பக்கத்தில் எழுதிக்கிட்டா அந்த 2ஆம் நம்பர் தான் சந்திரனுக்கும் சனிக்கும் உண்டான எண். இப்போ குரு அப்படின்னா அதுக்கு பகை எண் எது? குரு அப்படிங்கிற கிரகத்துக்கு பகை எண் நியூமராலஜி என்ன அப்படின்னா 6. இந்த 6ஆம் நம்பரு பாதம் இல்லை, 4ஓடு சரி. அப்போ 2ஆம் பாதம் 4ஆம் பாதம் கூட்டினாக்கா 6. அப்போ குருவுக்கு 2ஆம் பாதம் 4ஆம் பாதம் புஷ்கரணாம்சம். அடுத்தபடியாக சுக்கிரனுக்கு பகை எண் என்ன? 3.
அப்போ சுக்கிரனுக்கு பக்கத்தில் 3ன்னு போட்டுக்குங்க. ராகுவுக்கு நியூமராலஜி பிரகாரம் என்ன அப்படின்னா 4. அப்போ 4 அப்படிங்கிறத போட்டுக்குங்க. அப்போது சூரியன் அப்படின்னா 1ஆம் பாதம் 4ஆம் பாதம், கிருத்திகை உத்தரம் உத்தராடம் 4ஆம் பாதமும் அந்த புஷ்கர நவாம்சம். சந்திரன் சனி அப்படின்னா 2ஆம் பாதம், சந்திரனுக்கு ரோகிணி அஸ்தம் திருவோணம், சனிக்கு பூசம் அனுசம் உத்தரடத்தி 2ஆம் பாதம். அதே மாதிரி குருவுக்கு எடுத்துக்கிட்டீங்களாக்க புனர்பூசம் விசாகம் பூட்டாதி 2ஆம் பாதம் 4ஆம் பாதம். ராகுக்கு எடுத்துக்கிட்டீங்களா திருவாதிரை சுவாதி சதயம் 4ஆம் பாதம். இதுதான் புஷ்கர நவாம்சம். இது எளிமையான முறையில் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம். இந்த புஷ்கர நவாம்சத்தில் ஒரு கிரகம் 10ஆம் அதிபதி இருந்தால் அந்த தொழிற்சானம் வளர்ச்சி அடையும். மனிதனை புனிதனாக்கும் புஷ்கரம் நவாம்சம். முன் ஜென்மத்தில் நாம் பெரும் புண்ணியம் செய்திருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய கிரகங்கள் புஷ்கர நவாம்சத்தில் அமரும். அப்படி புஷ்கர நவாம்சத்தில் அமைஞ்சாதான் தொழில் வளம் பெருகும், தொழில் மேன்மை அடையும், உயர்ந்த புகழும் செல்வாக்கும் அடையலாம் அப்படின்னு கூறி நிறைவாக ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். இதுவும் உங்களுக்கு பயன்படக்கூடிய டிப்ஸு தான். அது ஒரு நிமிஷத்தில் சொல்லிடுறேன். ராசிகளில் 12 ராசிகள். இந்த 12 ராசிகளில் உதடுகள் ஒட்டாத ராசிகள் எத்தனை? ராசிகள் 12 இருக்குது. இதில் உதடுகள் ஒட்டாத ராசிகள் எத்தனை? ரெண்டே ரெண்டு தான். எல்லா ராசியும் உதடு ஒட்டும். இது ரெண்டு ராசி மட்டும் உதடு ஒட்டாது. எதுங்க ஐயா? கன்னி தனுசு. இந்த கன்னியும் தனுசு தான் உதடு ஒட்டாத ராசிகள். அதில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, கன்னிக்கு 4ஆம் அதிபதி குரு, தனுசுக்கு 4ஆம் அதிபதியும் குரு தான். கன்னிக்கு 10ஆம் அதிபதி புதன், குருவுக்கும் அதாவது தனுசுக்கும் 10ஆம் அதிபதி புதன். இது மாதிரி எந்த ராசிக்கும் இது மாதிரி அமையாது. இதனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் குருவும் புதனும் பலம் பெற்றிருக்க வேண்டும். புதன் அப்படின்னா வித்தை, கல்வி, புத்தி இதெல்லாம் சொல்லக்கூடிய கிரகம்தான். அதற்கு நமக்கு ஒரு ஆசான் வேணும். எந்த தொழில் செஞ்சாலும் நமக்கு ஒரு ஆசான் சொல்லித்தராமல் அந்த தொழிலை தொடங்கியிருக்க முடியாது. அப்போ நம்மளுக்கு ஒரு குரு ஒருத்தர் நம்மளுக்கு வேணும். அப்படிங்கிறதுனால குரு இல்லாத வித்தை பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குரு ஒரு ஜாதகத்தில் வலிமையாக இருக்கணும், ரெண்டாவது புதன் வலிமையாக இருக்கணும். இந்த ரெண்டு கிரகம் வலிமையாக இருந்தால்தான் ஒருத்தருடைய தொழில் சாணம் வலிமை பெறும், அடுத்தடுத்து அடுத்து உயர்வு ஏற்படும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்க 12 ராசிகள்லேயே ஆட்சி பெற்ற கிரகங்கள் ரெண்டு ரெண்டு வீடு இருக்கும். சூரியனும் சந்திரனை தவிர எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு வீடுகள் ஆட்சியாக இருக்கும். தன் சொந்த வீட்டில் சொந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசிகள் எது? மற்ற எல்லாத்துக்குமே சொந்த வீட்டில் சொந்த நட்சத்திரம் இருக்காது. ஆனால் ரெண்டே ரெண்டு ராசிக்கு மட்டும்தான் சொந்த வீட்டில் சொந்த நட்சத்திரம் இருக்கும். எதுன்னு கேட்டிங்கனாக்க சிம்மம், மீனம், இந்த ரெண்டுக்கு மட்டும்தான் அந்த கிரகத்துக்கு சொந்த நட்சத்திரமுடைய ராசிகள். சிம்மத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் ஆட்சி, சொந்த வீடு, உத்தரம் 1ஆம் பாதம். மீனத்தை எடுத்துக்கிட்டிங்களாக்க பூரட்டாதி 4ஆம் பாதம், குரு ஆட்சி வீடு. இதனால் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு ஜாதகத்தில் முன்ன சொன்ன மாதிரி குருவும் பலம் பெற்றிருக்கணும், சூரியனும் பலம் பெற்றிருக்கணும். சூரியன் ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்றால்தான் மிகுந்த புகழ், அந்த ஒளி நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ இந்த சூரியன் பலம் பெற்ற ஜாதகத்தில் அவன் என்னைக்குனாலும் வளர்ச்சி, மேன்மை, உயர்வு, உலக புகழ் பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படிங்கிறனால சூரியன், குரு, புதன் இந்த 3 கிரகம் ஒரு ஜாதகத்தில் நல்லா வலிமை வாங்கி இருந்துச்சுன்னா அவங்கள் சிறந்த தொழிலை அமைச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை எனக்கு அள்ளித்தந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் VM Ganesan, VM Ganesan, Ilampillai. 9344830185. 93 44 83 0185. நன்றி, வணக்கம்.
மூத்த ஜோதிடர் VM Ganesan ஐயா அவர்கள் வந்து பரம்பரை ஜோதிடம், அதாவது பரம்பரை தொழில் என்ற தலைப்பில் ரொம்ப சிறப்பாக பேசியிருந்தார். ஏன்னா ஒரு பரம்பரை தொழில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாழையடி வாழையாக வர்றது. பாட்டன், அப்பன், அடுத்தது பையன், அப்புறம் பேரன், அப்படி ஒரு ஜென்ரேஷன் வர்றதுக்கு அப்படின்னா பொதுவாக நமக்கு வந்து ஐயா சொன்ன மாதிரி அந்த சூரியனும் குருவும் முதல்ல இருக்கணும். இன்னைக்கு பேசக்கூடிய முதல் தலைப்பே பார்த்தீங்கன்னா அவராக தான் இருந்தார். ஏன்னா காலபுருஷனுக்கு 1ங்கிறது வந்து மேஷம், 5ங்கிறது சிம்மம், 9ங்கிறது தனுசு. அப்போ அந்த வாழையடி வாழையாக வர்றது அப்படின்னு பார்த்தா முதல்ல 1 5 9. அதனால தான் இன்னைக்கு பேச்சாளரே வந்து அந்த குலத்தொழில் அப்படிங்கிறத நம்ம வந்து முத பேச்சாளராக நம்ம இன்னைக்கு கூப்பிட்டுருந்தோம். ரொம்ப சிறப்பாக பேசியிருந்தார். அவருக்கு ஸ்ரீராம் ஐயா பொன்னாடை போத்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.